வணக்கம். அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருக்குறள் பார்க்க போகிறோம். அறன் வலியுறுத்தல், சரிங்களா? அறன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அறம் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாத்துக்கும் முக்கியமானது, சரிங்களா? அறம் வழியில தான் எதுனாலும் செய்யணும். அறம் வழியில் எது செஞ்சாலும் அது நன்மையில தான் முடியும். அதனால் அறம் என்னெல்லாம் செய்யும் அதை பற்றி தான் இந்த திருக்குறளை பார்க்க போகிறோம். அறம் என்னது என்பதுனே தெரியாமல் இருக்காங்க சில பேர். அதோட பயன் என்ன, அந்த அறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பாசிட்டிவ் தரும், என்ன நெகட்டிவ் தரும், அறம் செய்யலைன்னா என்னது தரும், அப்படி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவர் அழகாக இந்த பத்து குறளிலும் நல்லா நல்லா சூப்பராக சொல்லியிருப்பார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்யுள் பகுப்பு முறை பார்த்துடலாம். இந்த அறன் வலியுறுத்தல் வந்து பார்த்திங்கன்னா எத்தனாவது அதிகாரமாக இருக்குது, எங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் நல்லா நினச்சிக்கோங்க. இப்போ இந்த வீக்கில் என்ன டெஸ்ட்டுனா நம்மளுக்கு எயித்து, சரிங்களா? எயித்தில் வந்து பார்த்தா மூணு ஏழு அறன் வலியுறுத்தல், சரிங்களா? அதுக்கப்புறம் சொல்லகராதியில் ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழி ஸ்கூல் புக்கில் இருக்க நாற்பத்தி ரெண்டு மட்டும் படிக்கக்கூடாது, வெளியும் படிக்கணும். அதுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவேன். ஒரு பொருள் தரும் பழச்சொற்கள் ஸ்கூல் புக்கில் வந்து கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் வெளியே தருவேன், அது படிச்சுக்கணுங்க. அகர வரிசை வந்து பார்த்தா ஒரு கான்செப்ட் தான். இதெல்லாம் நிறைய வீடியோலாம் இருக்காது உங்களுக்கு, எல்லாம் நீங்கள் தான் படிக்க வேண்டியதாக இருக்கும், சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி நீங்கள் படிக்க வேண்டியதான். ஒரு பொருள் பன்மொழி அது வந்து பார்த்தா நம்ம படிக்க வேண்டியதுதான். இரு பொருள் குறிக்கும் சொல் அதுவும் படிக்க வேண்டியதுதான். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பேச்சு வழக்கு இருக்குது, ஒரு வார்த்தை இருக்கும், அதை எழுத்து வழக்காக மாற்றுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஓல்டு கொஸ்டின்லாம் கொடுத்துருவேன். ஒரு சொல்லுக்கு என்ன வேறு சொல் வந்து பார்த்தா இது சொல்லு பொருள் தான் படிக்கணும். ஆக மொத்தம் ஆறு டு டுவெல்த் வரை படிக்கணும். ஆனால் இப்போ நான் அனுப்பியிருந்தேன் மொத்தமாக உங்களுக்கு. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படினா படிச்சுக்கிடுங்க, சரிங்களா? ஏன்னா சொல்லு பொருள் அந்தந்த வீக் மா மாதம் மாதம் அப்பப்போ படிச்சுட்டு வரது தான் நல்லது, பெட்ரு. மொத்தமாக படிக்கிறது கஷ்டம். பாருங்கள், வேணால் ஆறு டு டுவெல்த் அனுப்பு தான் உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இதுதான். அதனால் இதுக்கு வந்து கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா அகரவரிசை மட்டும் தான். ஒரு வீடியோ அகரவரிசைக்கு தான் கான்செப்ட் தேவைப்படும், வேறு எதுவும் கான்செப்ட்னு தேவைப்படாது. மீதியெல்லாம் நம்ம படிக்க வேண்டியது தான், சரிங்களா? இந்த இப்போ வந்து அறன் வலியுறுத்தல் பார்த்தலாம். அறன் வலியுறுத்தல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் மொத்தம் இருபது அதிகாரம் கொடுத்துருக்காங்களா? ஒழுக்கமுடைமை கொடுத்தாச்சு, பொறை உடைமை கொடுத்தாச்சு, ஊக்கமுடைமை கொடுத்தாச்சு, விருந்தோம்பல் கொடுத்தாச்சு. இப்போ அறன் வலியுறுத்தல் பார்க்க போகிறோம், சரிங்களா? அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இது கொடுத்தாச்சு, சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, அஞ்சு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அன்புடைமை கொடுத்தாச்சு, அடுத்தா பண்புடைமையும் கொடுத்தாச்சு, சரிங்களா? அதாவது செங்கோன்மையும் கொடுத்தாச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ கொடுத்தாச்சு, சரிங்களா? திருக்குறள். இப்போ வாங்க நம்ம அறன் வலியுறுத்தல் பார்த்தலாம். அறன் வலியுறுத்தல் ஏன்னா வீடியோக்குள்ளே போயிடும், சரிங்களா? மற்றதை விட வீடியோக்குள்ளே போக ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்களா, அறன் வலியுறுத்தல், அறம் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை பார்த்துட்டு நம்ம திருக்குறளை பார்த்துட்டு அதுக்குள்ளே ஓல்டு கொஸ்டின், சரிங்களா? அறன் வலியுறுத்தல் என்னென்ன ஓல்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க இங்கே பாருங்க. இழுக்கா என்றது அறம் என்ன, பொறாமை ஆசை இதெல்லாம் சொன்னது என்னது, அடுத்துல அப்படியே வந்து பார்த்தா ஓல்டு கொஸ்டின் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் எத்தனை திருக்குறள் இருக்குது, ரெண்டே ரெண்டு திருக்குறள் தான் அறன் வலியுறுத்தல் இருக்கும். ஸோ அதையும் வச்சுருப்போம், சரிங்களா? வாங்க ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்க்கலாம். அறன் வலியுறுத்தல், சரிங்களா? அது என்ன பாலில் இருக்குன்னா அறத்துப்பால், சரிங்களா? அறத்துப்பாலில் வந்து பார்த்தீங்கன்னா பாயிர இயல், பாயிர இயல் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு இருக்கும், நாலு இயல் இருக்கும்.
சரிங்களா? பாயிரவியல், அதாவது அறத்துப்பால் மொத்தம் முப்பத்தெட்டு அதிகாரத்தில் பாயிரவியல் நாலு, இல்லறவியல் இருபது, துறவறவியல் பதிமூன்றுன்னு இருக்கும். பொருட்பால் எழுபது அதிகாரத்தில் அரசியல், அ- அங்கியல், அடுத்தது என்ன இருக்கும்? அரசியல், அங்கையல், ஒழிபியல்னு அது இருக்கும். சரிங்களா? அதை காமத்துப்பாலில் களவியல், கற்பியல்னு இருக்கும். இது உங்களுக்கு தெரியும். அந்த பாயிரவியலில் மொத்தம் நாலு அதிகாரம் இருக்கும். அதுதான் பாயிரம். ஒரு நூலுக்கு பாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா முகம் முதல்ல இருக்கிறது தான் பாயிரவியல். ஸோ வந்து பாயிரவியலில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அதிகாரம் இருக்கும். நாலு அதிகாரம் எல்லாம் கடல் வாழ்த்து ஒன்று, ரெண்டாவது வான் சிறப்பு, மூணாவது நீத்தார் பெருமை, நாலாவது தான் அறன் வலியுறுத்தல். அந்த நாலாவது இருக்க அதிகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அறன் வலியுறுத்தல் இங்க பாருங்க. அந்த அறன் வலியுறுத்தலில் இங்கே பாருங்க, அறன் வலியுறுத்தலில் பால் என்னது? அறத்துப்பால். சரிங்களா? அறத்துப்பாலில் அறன் வலியுறுத்தல் நாலாவது அதிகாரம் பார்க்க போகிறோம். அறம் இன்னதென்பது அறத்தின் பயன் என்ன அப்படின்னு இந்த திருக்குறளில் சொல்லுவோம். சரிங்களா? அந்த அதிகாரம் ஃபுல்லுமே அறம் என்னது, அறத்தொ அறத்தின் பயன் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அறம்னா என்னன்னே தெரியாமல் தான் இருப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கிடணும் நீ. அதனால் அவ அறம் பயன்கள் என்ன, அறம் செஞ்சால் என்னெல்லாம் பயன் கிடைக்கும், அதையெல்லாம் சொல்லும். செயல் பகுமுறை பாருங்களேன். ஃபஸ்ட்டு செயல் பகுமுறை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம ஒரு மெயின்ஸ் எழுதினாலும் சரி, எதுக்குனாலும் ஒரு பேசுறதுக்கும் செயல் பகுமுறை தேவை. சரிங்களா? அது பாருங்க. சரிங்களா? அங்கே பாருங்க, அறத்தினை விட மிக்க உறுதி இல்லைங்காரு. ஃபர்ஸ்ட் திருக்குறள் இருந்தது அறத்தினை விட மிக முக்கியமான நல்ல உறுதியான தன்மை ஒரு இதுவும் இல்லைங்காரு. சரிங்களா? அறம் செய்யா வழி கேடு வரும்ங்காரு. அறம் செய்யலைன்னா என்னது? கேடு வரும்ங்காரு. நல்லா பார்த்துக்கிடுங்க. அறத்தினை விட மிக்க உறுதியானது எந்த ஒரு காரியமும் இல்லை. அறத்தினை செய்தனா அது மிக்க அதை விட உறுதியானது எதுவும் கிடையாதுன்ட்டு ரெண்டாவது திருக்குறள் சொல்லுதாரு. அறம் செய்யா வழின்னது, நீ அறம் செய்யலைன்னா உனக்கு என்ன கேடு வரும் அப்படின்னு ரெண்டாவது திருக்குறள் சொல்லிட்டாரு. அறம் செய்யும் வழி என்னது, அறம் செய்ய வழி என்னது, ஆறு என்னது அப்படின்னு மூணாவது திருக்குறள் சொல்லிப்பாரு. அறத்தினோட இயல்பு என்ன, அறத்தின் தன்மை என்ன அப்படின்னு நாலாவது திருக்குறள் அஞ்சாவது திருக்குறள் சொல்லிப்பாரு. ஆறாவது திருக்குறள் என்ன சொல்லிப்பாரு? அறத்தினை நிலையாத யாக்கை நிலையான பொழுது செய்கைங்காரு. இது அறத்தினை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலையாத யாக்கை, உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்பு இருக்குல்ல, அது நிலையில்லாதது. சரிங்களா? எப்படினாலும் யாரானும் வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். அதனால இந்த நிலையாத யாக்கை இருக்கலாம். ஆ அப்போ அது நிலை என்னது, அது நிலையாக இருக்கும்போதே எது அறத்தினை செய்க, நல்லது செஞ்சிரு. ஆ சொல்லுவாங்களே, இருக்கும்பொழுது நல்லது செஞ்சிரும்பாங்க, அதுதான். சரிங்களா? அறம் பொன்றும் துணையா தலை தெளிவித்தல். சரிங்களா? அறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பொன் போல நல்ல துணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றது தான் ஏழாவது திருக்குறள். சரிங்களா? அறம் வீடு பயக்கும், அது வந்து போய் இம்மையும் பயக்கும் மறுமையும் பயக்கும்னு அப்படின்னு ஒரு எட்டாவது திருக்குறள் சொல்லியிருக்கும். அறம் செய்வாரை இம்மை இன்பமும் புகழும் எய்துவர். அப்போ பாருங்க, அறம் செய்வாருக்கு வந்து போய் இம்மை இன்பமும் புகழும் எய்துவாங்களாம் அப்படின்னு ஒன்பதாவது திருக்குறள் சொல்லியிருக்கும். செய்யத்தக்கதையும் ஒழியத்தக்கதையும் செய்யத்தக்கதையும் ஒழியத்தக்கதையும் குறிப்பிடுகிறது பத்தாவது திருக்குறள். சரிங்களா? அதனால் செயல் போக்கு முறை பார்த்துக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் பாருங்களேன், குறள் எண் எத்தனை? முப்பத்தி ஒன்று. சரிங்களா? குறள் எண் முப்பத்தி ஒன்றில் என்ன சொல்றாங்க இப்போ பாருங்க, குறள் எண் முப்பத்தொன்று, சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினும் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு அப்படிங்கிறாரு. சரிங்களா? எப்படி சொல்றாரு? சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினும் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு அப்படிங்கிற. நல்லா பாருங்களேன். சிறப்பு ஈனும்னு என்னது? பெருஞ்சிறப்பினையும் தரும் செல்வத்தினையும் தருவதாகும். எது தருது? பெருஞ்சிறப்பையும் தரும் செல்வத்தையும் தருமா. உனக்கு சிறப்பையும் தரும் செல்வத்தையும் தரும். அது எதுனா அது மக்கள் உயிருக்கு அறத்தினே ஊங்கு ஆக்கம் எவன் அப்படிங்கிறாரு. சரிங்களா? மக்கள் உயிருக்கு அறத்தினை விட மேம்பட்ட செல்வம் வேறு என்ன இருக்கின்றது? ஏன்னா அந்த அறம் தான் உனக்கு செல்வத்தினும் தந்துருது பெருஞ்சிறப்பினும் தருது. எது? ஆகையினால் நீ அந்த மக்கள் உன்னோட உயிருக்கு, ஒரு மக்கள் மக்கள் இருக்கான், அவனோட உயிருக்கு அந்த அறத்தினை விட மேம்பட்ட செல்வம் எதுவும் இருக்கா? இல்லை இல்லை, அறம் தான் முன் முக்கியமான செல்வம், அந்த அறத்தினை விட மேன்மையான செல்வம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அதாவது அது பெருஞ்சிறப்பினையும் தந்துருது செல்வத்தையும் தந்துருது அந்த அறம். அப்போ அதை விட அந்த அறத்தினை விட மேம்பட்ட செல்வம் எதுவும் இருக்கின்றதா? அதான் கேட்காங்க. அந்த பாருங்க மக்கள் உயிருக்கு, சரிங்களா? அதாவது ஒருத்தனுக்கு அந்த அறத்தினை விட மேம்பட்ட செல்வம் வேறு என்ன இருக்கின்றது? அதுதான் கேள்வி. அப்போ முதல் என்ன சொல்றாங்க? பெருஞ்சிறப்பினையும் தரும் செல்வத்தினும் தருவது எதுதான்? அறம்தான் அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ பாருங்க, நம்ம சொல் பொருள்லாம் பார்த்தாச்சு. இப்போ பாருங்க, பெருஞ்சிறப்பினையும் செல்வத்தினும் அளிக்கின்ற அறத்தினை விட மக்கள் உயிருக்கு மேம்பட்ட செல்வம் வேறு என்ன இருக்கின்றது? வேற எந்த செல்வமும் கிடையாது அப்படின்னு இருப்பாங்க. அதுக்காண்டி தான் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருப்போம், அறத்தினை விட மிக்க உறுதி இல்லைன்னா இது அது ஏன்னா சிறப்பையும் பெருஞ்சிறப்பினையும் இது செல்வத்தினையும் தருது. அப்போ அதை விட மிக்க உறுதியானது எதுவும் இருக்கா? இல்லை. அதுதான் முதல் திருக்குறள் சொல்லுது. சரிங்களா? அது பாருங்க, இந்த நல்ல அறம், சரிங்களா? அறம் செய்தார், சரிங்களா? அதை விட பெரும் சிறப்பையும் தரும் செல்வத்தையும் தரும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஒரு ஓவியத்தின் மூலமே சொல்லுது. சரிங்களா? அதை பாருங்க, ரெண்டாவது திருக்குறள் பாருங்க, அறத்தினும் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடுனாரு. சரிங்களா? எத்தனாவது திருக்குறள் இது? குறள் எண் முப்பத்தி ரெண்டு. என்ன சொல்றாருன்னா, குறள் எண் முப்பத்தி ரெண்டுல அறத்தினும் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடுங்காரு. அறத்தினும் அறத்தின் அறத்தினை விட ஊங்குனது மேலான ஆக்கமும் இந்த செல்வமும் இல்லையாகும். அப்ப என்ன சொல்றாங்க? அறத்தினை விட மேலான செல்வம் எதுவுமே இல்லைப்பா. நீ அறத்தின் வழியில் நீ ஒரு எது காரியத்தை செய்தால் அது குறைவானதாக இருந்தாலும் அதை அதில் வருகிற செல்வம் உயர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் அறத்தினை விட மேலான செல்வம் இல்லை. சரிங்களா? ஆனால் தீமையில் செல்வம் சேர்த்துன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா இது பசும்பொன் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை மாதிரி அது மாதிரி நிறைய இது மாதிரி அழிஞ்சிரும். சரிங்களா? ஆனால் அறம் வழியாக ஒரு பொருளை சேர்த்தாலும் சரி, அறம் வழியில் பெயர் சேர்க்க வேண்டும், அறம் வழியில் நற்பெயர்கள் சேர்க்க வேண்டும். அறம் வழியில் தான் எதுனாலும் அறத்தின் வழியாக தான் இருக்கணும். எந்த ஒரு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அறம் தான். சரிங்களா? அதர்மம் வந்து என்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ந்து விடும். சரிங்களா? அறம் தான் என்றும் நிலைத்து நிற்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, அறத்தினை விட மேலான செல்வம் இல்லையாகுங்க. இது அறத்தினும் ஊங்கு ஆக்கமும் இல்லை அப்படிங்காரு. அதனை மறத்தலின் ஊங்கு கேடு இல்லைங்காரு. எப்படி? அந்த அறத்தினை மறப்பதை விட பெரிய தீங்கு இல்லையாகும். சரிங்களா?
அப்போது நீ ஒரு அறம் செய்வதை மறந்துட்டுனா அதை விட பெரிய தீங்கே கிடையாது, சரிங்களா? ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்யாமல் நீ கெட்டது செஞ்சு வச்சுக்கேன், அந்த அறத்தினை மறந்துட்டுன்னு வச்சுக்கேன், அறம் செய்யாமல் மறந்தனா அதை விட தீங்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறாரு, சரிங்களா? இப்போ அறத்தினை விட மேலான செல்வமும் இல்லைன்ட்டாரு. அப்போ இது அறத்தினை விட மேலான செல்வமே இல்லைப்பா, அப்படி இருக்கலை நீ ஏன் அந்த அறத்தினை மறந்த, அது அந்த மறந்தனா நீ எப்படி அதை விட பெரிய தீங்கு இல்லை அப்படின்ட்டாரு, சரிங்களா? அறம் செய்வதே மேம்பட்ட செல்வமும், அறம் செய்வதை விட மேம்பட்ட செல்வமும் இல்லைன்ட்டாரு. எப்படி? அறம் செய்வதை விட மேலான செல்வம் எதுவும் கிடையாது. ஆனால் அந்த அறத்தினை நீ மறந்தேன்னு வச்சுக்கோங்க, அதை விட பெரிய தீங்கும் கிடையாது சொல்லிட்டாரு, சரிங்களா? அதை மறந்தனா அதை விட பெரிய தீங்கு கிடையாது, அது செஞ்சேன்னா அதை விட மேம்பட்ட செல்வமும் கிடையாதுன்ட்டாரு, சரிங்களா? அப்போ பாருங்கள், இதுதான், சரிங்களா? ஓவியத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்க, அறத்தினை விட மேம்பட்ட செல்வமும் இல்லை, மறந்தான்னு வச்சுக்கோங்க அதை விட பெரிய தீங்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அதை பாருங்கள், மூணாவது திருக்குறள் பாருங்கள், குறள் எண் முப்பத்தி மூணு, குறள் எண் முப்பத்தி மூன்று, சரிங்களா? முப்பத்தி மூன்று. அதான் பாருங்களேன், ஒல்லும் வகையான அறிவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயலுங்கிறார். எப்படி? ஒல்லும் வகையான அறவினை, சரிங்களா? ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல்னாரு, சரிங்களா? ஒல்லும் எனது தம்மால் முடியக்கூடிய வழிகளில் எல்லாம், வகையான எனது வழிகளிலெல்லாம், அறவினை எனது அறமான செயல்களை ஓவாதே எனது எப்போதும் இடைவிடாமல், செல்லும் வாய் எனது செல்லக்கூடிய இடங்களில் இது எல்லாம் செயல் எனது எல்லாம் செய்தல் வேண்டும். அதான் சொல்லுவாங்களா, சரிங்களா? வினையான் வினையாக்கி குடல் நனைகவுள் யானையால் யானை தட்டுன்னு அந்த திருக்குறள் சொல்லியிருப்பார். எப்படி ஒரு காரியத்தை செய்யும்போது நல்ல காரியத்தை செய்வோம், அதோடு தொடர்பு மற்றொரு காரியத்தை செஞ்சோன்னு சொல்லியிருப்பார். இங்கே என்ன சொல்றாரு பாருங்க, தம்மால் முடியக்கூடிய வழிகளில் எல்லாம், அதாவது ஒல்லும் வகையான் அறவினைங்காரு. இது தம்மால் முடியக்கூடிய வழிகளிலெல்லாம் அறமான செயல்களை எப்போதும் இடைவிடாமல், அறமான செயல்களை நீ என்னன்னா எப்போதும் இடைவிடாமல் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் செய்தல் வேண்டும்ங்காரு, சரிங்களா? இங்கே பாருங்க, கருத்துரை பாருங்க, தம்மால் முடியக்கூடிய வழிகளில், அதாவது நம்மளெல்லாம் என்னெல்லாம் முடி வழியெல்லாம் இருக்கோ நம்மகிட்ட அந்த வழிகளெல்லாம் இடைவிடாமல் இருக்கணும். இன்றைக்கி ஒரு நாள் நான் நல்லா செஞ்சுட்டு அதில் வந்து பார்த்தா பத்து வருஷம் கழிச்சு செஞ்சாலும் இருக்கக்கூடாது. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன வழியிலலாம் முடியுதோ அந்த வழியிலலாம் கண்டிப்பாக இடைவிடாமல் நல்லா போக இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அறத்தினே தான் நீ செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதனால் பாருங்களேன், போகக்கூடிய இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அறத்தினை செய்தான், பார்த்துக்கிட்டிங்களா? ஒரு தெரியாத ஆளை வந்து பார்த்தா கூப்பிட்டு போகுது, இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்படி இப்படி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அறம், இங்கே உணவு கொடுக்குறது, இப்படி இப்படி வந்து பார்த்தா அண அறம் தான் செய்தாங்க, சரிங்களா? செல்லக்கூடிய இடங்கள்லாம் அறத்தினை தான் செய்தான், சரிங்களா? அடுத்த பாருங்க, நாலாவது திருக்குறள் பாருங்க, மனத்துக்கண் மாசிலானாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிறனர், சரிங்களா? மனத்துக்கண், இது எத்தனை திருக்குறள்? முப்பத்தி நாலு. குறள் என்ன எத்தனை? முப்பத்தி நாலு, சரிங்களா? மனத்துக்கண் இது மனதில் மாசுனது குற்றம், இலானாதல்னு இது இல்லாதவனாக இருக்க வேண்டுமாம். அப்போ என்னது? மனதில் மாசுனது குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரா ஃபஸ்ட்டு. அடுத்த பாருங்க, அறம் என்பது அவ்வளவுதான். அப்போ என்ன சொல்றாங்க? மனசில் குற்றம் இல்லாமல் இருப்பதுதான் அறம் அப்படின்னு சொல்றாங்க. எது? மாசு மனத்துக்கண் மாசு இலானாதல் அறம் அனைத்து அப்படிங்கிற. எப்படி? மனசில் குற்றம் இல்லாமல் இருப்பது தான் அறம், சரிங்களா? ஆ இல்லாதாக இருக்க வேண்டும், அதுதான் அறம் என்பது அவ்வளோதான். அறம்னா ரொம்ப இல்லை, மனசில் அவன் மனசாட்சிப்படி குற்றம் இல்லாமல் இருந்து வச்சுக்கேன், அதுதான் அறம். நீங்கள் பாருங்களேன், மனசு குற்றம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தீமை செய்ய மாட்டோம், அதர்மம் செய்ய மாட்டோம். அப்போது எப்படி அறம் தான் செஞ்சுருக்கணும், நல்லதான் செஞ்சுருப்போம். அந்த மனசில் குற்றம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்னது ஏதோ தீமை செஞ்சுருக்கோம், ஏதோ அதர்மம் செஞ்சுருக்கோம். அப்போ என்னது அங்கே குற்றம் இரு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. உள் மனசு வந்து பார்த்தீங்கன்னா உறுத்தும், எல்லாம் இருக்கும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்னது மனதில் குற்றம் இல்லாமல் இருந்தாலே அது அதுதான் அறம், அவ்வளோதான். ரொம்ப சொல்லிட்டார் சிம்பிளாக. மனத்துக்கண் மாசிலானாதல் அனைத்தரன் ஆகுல் நீர பிற. மற்றதெல்லாம் என்னன்ட்டாரு, அதுவல்லாமல் நீ மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனசில் குற்றம் இல்லாமல் மீதி எல்லாமே செஞ்சாலுமே வெளி தோற்றத்துலையும் சரி எல்லாத்துலேயும் நல்லவ மாதிரி நடித்தாலும் அது என்னது எல்லாம் ஒரு ஆரவாரம் என்னும் தன்மையுடையது தான். அதெல்லாம் எப்படி அது இல்லாமல் செய்யப்படுவன எல்லாமே வந்து பார்த்தா என்னது ஆரவாரம் என்னும் தன்மையுடையதாக தான் இருக்குமே தவிர அது உண்மையான அறமாக இருக்காது. அது உன்னோட மனசு சுத்த மனசாக இருந்துச்சுன்னா போதும், குற்றம் இல்லாமல் இருந்தால் அதுதான் அறம் என்பது அவ்வளவுதான். நீ மற்றதெல்லாம் செய்ததில் வெறும் ஆரவாரம் தான் அப்படின்னு சொல்லிட்டார், சரிங்களா? அதுவல்லாமல் செய்யப்படுவன எல்லாமே மற்றதெல்லாம் இதை ஒரு ஆரவாரம் தான் அப்படின்ட்டாரு, சரிங்களா? வர மனதில் குற்றம் இல்லாமல் இருத்தல் வேண்டும், அறம் என்பது அவ்வளவுதான், சரிங்களா? அந்த அறம் அவ்வளவே தான், அதுவல்லாமல் செய்யப்படுவன யாவும் ஆரவாரம் என்னும் தன்மையுடையது தான் அப்படின்ட்டு இருக்காங்க, சரிங்களா? மனதில் குற்றம் இல்லாமல் இருப்பது தான் அறம், சரிங்களா? இந்த ஓவியத்தில் பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, மனத்துக்கண் மாசிலா நாதல்னு இருக்காங்க. இது மனதில் குற்றம் இல்லாதது இருக்கணும், அதுதான் அறம், மற்றதெல்லாம் ஆரவாரம் தான், சரிங்களா? அடுத்த பாருங்க, அழுக்காறு ஆவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இன்றது அறம்னாரு, சரிங்களா? அழுக்காறுன்னு என்னது? பொறாமை குணம், சரிங்களா? அழுக்காறுனா பொறாமை குணம், ஆவானா என்னது ஆசையும், வெகுளினா என்னது சினம். அப்போ என்னது பொறாமை, ஆசை, சினம். இன்னா சொல் என்னது கடுமையான சொல், சரிங்களா? இன்னா சொல் என்னது கடுமையான சொல். இந்த நான்கும் இழுக்கான என்னது விளக்கப்பட்டு இயன்றது அறம்னு என்னது நடைபெறுவது தான் அறமாகும். அப்போ என்னது இந்த நாளும் இல்லாமல் இருக்குது, நம்ம நடைபெறுறது இருக்கோம்ல, அதுதான் அறம்ங்காங்க. எது சினம் இருக்கக்கூடாது, கடுமையான இது அழு பொறாமை குணம் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க, பொறாமை, ஆசை, சினம், கடுமையான சொல். ஸோ இந்த நாளும் இல்லாமல் இருக்குது தான் இயன்றது தான் அறம். அந்த நாளைத்தையும் விலக்கி விட்டு நடை நம்மகிட்ட ஒரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக இருக்கான் பற்றியா, அந்த நாளும் இல்லாமல் எப்படி பயணிக்கிறானோ அதுதான் அறம், சரிங்களா? பொறாமையும் பேராசையும் கோபமும் கடுஞ்சொல்லும் ஆகிய இந்த நான்குமே விலக்கிவிட்டு அவன் நடை நடைபெறுவது தான் அறமாகும், சரிங்களா?
இந்த ஓவியத்தை பாருங்க, அழுக்காறு ஆவா வெகுளி இன்னா சொல் இழுக்கா ஈன்றது அறம். சரிங்களா? அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு தான் இது கொடுக்குறான். சரிங்களா? அதை பாருங்க, ரொம்ப முக்கியமான திருக்குறள். சரிங்களா? எதுனா அழுக்காறுனா பொறாமை, ஆவானா ஆசை, வெகுளினா சினம், இன்னா சொல்னா எது கடுமையான சொல். இந்த நான்குமே விலக்கி விட்டு அவன் நடைபெறுவது தான் ஒரு அறம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? அடுத்த பாருங்க, அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் போன்றா துணை அப்படின்னா. சரிங்களா? அன்று அறிவாம், அன்றுன்னு என்னது? இறந்து போகின்ற காலத்தில், அதை கடைசி காலத்தில் அறிவாம் என்னாது அறம் செய்வோம் என்று இருக்காமல். சில பேர் நினைப்பாங்க எப்படின்னா, கடைசி செஞ்சுக்கலாம் அறம், ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் எல்லா மக்களுக்கும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ நமக்கு சேர்த்து வச்சுக்கணும் அப்போ செய்யும் அப்படின்னு நினைக்க வைப்பான். இப்போல்லாம் நினைக்கக்கூடாது. இறந்து போகின்ற காலத்தில் கடைசி காலத்தில் அறம் செய்வோம் என்று இருக்காமல் நீ என்ன செய்யணுமா, இப்போதே அறத்தினை செய்வாயாக, இது நாள்தோறும் அறத்தினை செய்வாயாக அப்படிங்கிறார். இது அறம் செய்க, அது எவ்வாறு அவ்வாறு செய்தல் இறக்கும் காலத்தில் அழியாத துணையாக இருக்கும். நீ அப்படி அறம் செஞ்சேன்னு வச்சுக்கலேன், இப்பவுமே நீ அறம் செஞ்சேன்னா அது எப்படி உனக்கு இறக்கும் காலத்தில் அழியாத துணையாக இருக்கும். ஏ அப்பா அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும், கொடுத்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா புகழ் வரும். சரிங்களா? கொடுக்காம புகழ் வராது எதுவுமே. அது வந்து கல்வியாக இருந்தாலும் சரி, அறிவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கொடுத்தாதான், பணமாக இருந்தாலும் கொடுத்தாதான் அவன் வணக்கத்தை போடுவான் இல்லையா? அப்படியா உள்ள இதாக இருக்குது. அப்போ என்ன சொல்றாரு, கடைசி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது அறம் செய்வோம் என்று இருக்காமல் ஏது இப்போதுனே அறத்தினை செய்வாங்க, நாள்தோறும் அறத்தினை செய், அவ்வாறு நீ செய்தனா அது இறக்கும் காலத்தில் உனக்கு அழியாத துணையாக புகழாக வந்து நிற்கும், அழியாத துணையாக வந்து நிற்கும். அதாவது இது பொன்றுங்கால் போன்றா துணை அப்படின்ட்டாரு. சரிங்களா? அவன் கடைசி காலத்தில் அறம் செய்வோம் என்று இருக்காமல் நாள்தோறும் அறம் செய்தல் வேண்டும், அவ்வாறு செய்தனா இறக்கும் காலத்தில் அழியாத துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, நல்லா அறம் செய்து அது இறக்கும் காலத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல துணையாக வந்து நிற்கும். சரிங்களா? அடுத்த பாருங்க, ஏழாவது திருக்குறள் பாருங்க, அறத்தாறு இது என்ன வேண்டாம் சீவகை பொறுத்தானோடு உருந்தானிடை அப்படிங்கிற. சரிங்களா? அறத்தாறு இது என வேண்டாம் சீவிகை பொறுத்தானோடு உருந்தனிடை அப்படிங்கிற. சரிங்களா? உருந்தானிடை அப்படிங்கிற அறத்துன என்னது, அறத்தினது ஆறுனது பயனும் வலியும் கேட்பாங்க. சார் அறத்தினோட வலியும் பயனும், அதான் அறத்தின் செஞ்ச அறம் செஞ்சோன்னா என்ன சார் பயன் கிடைக்கும் அப்படிம்பாங்க. சரிங்களா? அறத்தினது பயனும் வலியும் இதுதான் என்று எடுத்து கூற வேண்டியது இல்லையா? ஏன் சொல்றாரு, ஏன் சார் எடுத்து கூற வேண்டியது இல்லைன்னு கேட்டால், அறத்தின் பயனும் வலியும் இவ்வளோதான் அப்படின்னு எடுத்து கூற வேண்டியது இல்லை. அதான் இது அறத்து ஆறு இது என வேண்டாம் அப்படின்னாரா, அறத்தினது பயனும் வலியும் இதுதான் என்று எடுத்து கூற வேண்டியதில்லை. ஏனெனில் சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க, சீவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை அப்படிங்கிறாரு. பல்லாக்கினை சுமந்து பல்லாக்கினை சுமந்து தூக்கிச் செல்பவனோடு அமர்ந்திருப்பவன் ஆகிய இருவருடைய காட்சி அளவினாலே உணரப்பட்டுவிடும். அங்கே பாருங்க, அவனும் தூக்கிட்டு போகிறான், அவனும் அறம் தான் செய்தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சுமந்து தூக்கிட்டு போகிறவனுக்கும் அது இருந்துட்டு போகிறவனுக்கும் அந்த என்ன டிஃப்ரெண்ட்டோ அந்த அளவு தான், அந்த காட்சி அளவினாலே உணரப்பட்டு விடும். ஸோ அறம் என்பது அவ்வளோதான், சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க? அறத்தினை பயனும் வழியும் இதுதான் என்று எடுத்து கூற வேண்டியதில்லை. அந்த பல்லாக்கினை சுமந்து கொண்டு போகிறாங்களா அவனுக்கும் அமர்ந்திருப்பவனும் இந்த இருவருக்கிடையே உள்ள அந்த காட்சி அளவினாலே உணரப்பட்டு விடும் அப்படின்ட்டாங்க, சரிங்களா? அறத்தின் வழி பயன் இதுதான் என்று கேட்டறிய வேண்டியதில்லை. பல்லாக்கினை தூக்கி கொண்டு போகின்றவனையும் உள்ளே உட்கார்ந்து கொண்டு போகின்றவனையும் பார்க்கும் காட்சி அளவினாலேயே ஊர் உணர்ந்து கொள்ளப்படும். அந்த பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அறம் என்பது இவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்து கொள்ளப்படும், சரிங்களா? ஸோ அதுதான் அதை கொடுத்துருக்காங்க. எட்டாவது திருக்குறள் பாருங்க. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்குங்கள்னாரு, சரிங்களா? வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல்னாரு, சரிங்களா? வீழ்நாள்னா என்னது? அறம் செய்யாமல் வீணாகும் நாள். படாமை என்னது? உண்டாகி விடாமல். நன்று ஆற்றின என்னது? அறத்தினை செய்வனையானால், அதாவது என்ன சொல்லாது, அறம் செய்யாமல் வீணாகும் நாட்களே உண்டாக்கி விடாமல் அறத்தினை செய் செஞ்சனா, அதாவது எது அறம் செய்யாமல் வீணா ஒரு நாள் கூட வீணாகாமல் நீ அதை அப்படி ப விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா அறத்தினை செஞ்சனா அஃது எதான் அஃது ஒருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல்னது. அஃது ஒருவன் மீண்டும் உயிரோடு கூடி வாழும் நாளின் வழியினை அடைக்கும் கல்லாகும். மீண்டும் பிறக்காமல் உனக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதோட ஒரு இது அந்த அந்த மீண்டும் மறுபிறவி எடுக்காமல் இருக்கிறதோட அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியினை அடைக்கும் ஒரு கல் ஆகுங்காரு. ஒரு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரம் அப்படிங்காரு, சரிங்களா? இது அறத்தினை டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இடைவிடாமல் செஞ்சுக்கிட்டே உண்டாகி விட இடைவிடாமல் வீணாகும் வீணாகாமல் டெய்லி செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா அறத்தினை செஞ்சேன்னா அதை மீண்டும் பிறக்காமல் உயிரோடு கூடி வாழும் நாளினை அலைய அந்த வழியினை அடைக்கும் கல்லே அதுதான் அப்படின்ட்டு பாரு, சரிங்களா? அறம் செய்யாத நாளை இல்லாமல் ஒருவன் நடந்து கொள்வானானால் அது மீண்டும் உடம்போடு பிறத்தல் என்னும் வழியை வராமல் அடைக்கும் கல்லாகுங்காரு. ஏன்னா மனித பிறவி தான் இருக்கலே மோசமான பிறவி, சரிங்களா? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அறத்தினை செஞ்சோன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிரோடு உடம்பு கூடி வராமல் இருந்துக்கலாம் அப்படின்ட்டு பாரு, சரிங்களா? ஒன்பதாவது பாருங்க. அறத்தான் வருவதே இன்பம் மற்ற எல்லாம் புறத்த புகழும் இல் இல் அப்படிங்கிறாரு, சரிங்களா? அறத்தான் என்னது? அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லைங்காரு, சரிங்களா? அறத்தான் எது? அறவழிகளினாலே வருவதே இன்பம்னு எது வருவதான இன்பமே மெய்யான இன்பமாகும். அப்போ என்ன சொல்றாரு? தீமையான வழிகளில் வருவது இன்பம்லாம் அது மெய்யான இன்பம் கிடையாது. ஆனால் அறவழியினாலே வருகின்ற இன்பம்தான் மெய்யான இன்பமாகும். மற்ற எல்லாம் எது? வேறு முறைகளில் வருவன எல்லாமே எப்படி இன்பம் எல்லாம் துன்பம் தருவனையாகும், புகழினை உடையவனே அல்ல. நீ மாறி பாருங்க, அறம் செய்யாமல் மற்ற வருத எந்த ஒரு ஒரு செயலில் கிடைச்ச வெற்றியும் சரி அது இன்பம் அல்லாமல் துன்பம்தான் தரும், அது புகழினை தராது. கண்டிப்பாக புகழினையும் உடையவனாக இருக்கே இருக்காது. அதான் சொல்றாரு மற்றெல்லாம் புறத்தே புகழும் இல்லை அப்படின்ட்டாரு, சரிங்களா?
கருத்துரை பாருங்க. அறம் செயல்கள் அறம் அறச்செயல்களினால் வருவதுதான் உண்மையான இன்பமாகும், மற்ற முறைகளில் வருவன எல்லாம் இன்பம் அல்ல, புகழுடையனவும் அல்ல அப்படின்ட்டாரு. சரிங்களா? பாருங்க, அறம் செய்வது ஃபுல்லாக வர்றதுனால தான் உண்மையான இது, மற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான இது இல்லை அப்படின்ட்டாங்க. சரிங்களா? அறச்செயல்களில் வருவதுதான் உண்மையான இன்பம், மற்ற முறைகள் வருவதெல்லாம் இது தீமையான இன் இதுதான் தரும். சொல்லுங்க. அதை பாருங்க, செயற்பாலாது இங்கே செயற்பாலாது ஒரு அரணே ஒருவருக்கு உயர்பாலது ஒரும் பழி அப்படிங்க. சரிங்களா? செயற்பாலது ஒரும் அரணே ஒருவருக்கு உயர்பாலது ஒரும் பழினது ஒருவருக்குனது ஒருவனுக்கு செயற்பாலதுனது செய்ய வேண்டிய தன்மை உடையது அரணே தான், அறச்செயல்கள் தான். ஒருவனுக்கு செய்ய வேண்டிய தன்மை உடையது அறச்செயல்கள் தான் ஒருவனுக்கு செய்ய வேண்டும். உயில் இங்க உயில் பாலாது பழினது நீக்க வேண்டிய தன்மையுடையது எது? தீய பழியான செயல்களை தான். ஒருவனுக்கு செய்யணும்னா நல்லது செய், அற செயல்கள் செய். நீக்கணும்னு நினச்சேன்னா நீக்க வேண்டிய தன்மையுடையது தீய பழியான செயல்களே தான், பழியான செயல்கள் செய்யாமல் நீக்கு அப்படிங்கிறாரு. சரிங்களா? ஒருவருக்கு செய்யும் தன்மையுடையது அறச்செயல்களை தான், நீக்க வேண்டிய தன்மையுடையது அது தீமைகளான செயல்கள் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்தது தான் அறச்செயல்கள். ஒருவன் செய்ய வேண்டியதெல்லாம் நல்ல செயல் தான். ஒருவனுக்கு இங்கே பாருங்கள், நீக்க வேண்டியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீமையான செயல்களை நீக்க வேண்டும். பாருங்கள், தலைவன் ட்ரிங்க்ஸ் அடிக்கவும். சரிங்களா? நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லேட் போட்டு கொடுக்காங்க பாருங்கள். கோழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் வச்சு தலைவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா பாருங்களேன், நல்லா கொடுத்து வச்சவனாக இருக்கான், அந்த மாதிரி இருக்கான். இங்கே பாருங்க, அறம் செய்தார், இதுதான் முக்கியம். சரிங்களா? சரிங்களா? ஒருவனுக்கு செய்ய வேண்டிய தன்மையோடது அறச்செயல்கள் தான். ஒருவன் இப்படி தான் இருக்கணும், நல்லா அறம் செஞ்சுக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது தான், இதுதான் செய்யணும். இப்படி வந்து செஞ்சான்னு வச்சுங்களேன், இது நீக்க வேண்டிய தன்மையோடு தீய பழியான செயல்கள், இந்த தீய பழமையான செயல்களை இவன் நீக்க வேண்டும். இல்லைன்னு வச்சுக்கலேன், கண்டிப்பாக அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊரார்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து பார்த்தீங்கன்னா பொறாமையாக தான் பேசுவாங்க. சரிங்களா? இழுக்காய் ஈன்றது அறம் அப்படிங்கிற இது அழுக்காறு ஆவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா ஈன்றது அறம்னா நம்ம ஏழு சீரை படித்தா தான் ஈஸியாக போட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்த பாருங்க, பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றை இடம் கொடுக்காமல் வாழ்வதுதான் சிறந்தது என்று வள்ளுவர் சொல்றாரு. இதுவும் அதே தான். நம்ம அறன் வலியுறுத்தல சொல்றாரு, அழுக்காறு ஆவா வெகுளி இல் அழுக்காறு ஆவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறமும் பார்த்தோமா, அதுதான். அவங்க மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிறனது. மன தூய்மையாக இருப்பின் அதன் வழிபட்ட முக்கரண வினைகளும் தூய்மையாக இருக்கும். அதன் மாசில்லா மனமே அறத்திற்கு அடிப்படை. சரி, மனம் தூயதாக இருப்பின் இங்கே பாருங்க, மனம் தூயதாக இருப்பின் வெளிகோலம் வேண்டாததாகிவிடும். மனம் தீயதாக இருப்பின் வெளிகோலம் பிறரை ஏமாற்றுவதாக ஆகிவிடும். இரு வழிகளினாலும் பயனின்மை நோக்கி வெளிகோலத்தை வீண் ஆரவாரம் என்றார். ஸோ பாருங்களேன், அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ரெண்டும் சரி, சரியான விளக்கம் தான். சரிங்களா? அதை பாருங்களேன், இது எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுருப்பேன். கடவுள் வாழ்த்து ஃபஸ்ட் அதிகாரம், வான் சிறப்பு ரெண்டு, நீத்தார் பெருமை மூணு, அறன் வலியுறுத்தல் நாலு. சொன்னா முதலே அது கடவுள் வாழ்த்து கடவுள் என்று சொல் மூன்று குறள்கள் வந்து வந்துருக்காங்க, மூன்று குறள் கிடையாது. சரிங்களா? வான் சிறப்பு அதிகாரத்தில் வருணதேவன் என்ற சொல் வரவில்லைங்காங்க, கரெக்டு தான். அதை மனதில் குற்றமில்லாத இருப்பது தான் அறம். சரிங்களா? மனத்துக்கண் மாசலான ஆதல் அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தா அறன் வலியுறுத்தல் அதிகாரம். அதனால் நான் இதை வச்சுருக்கேன், சரிங்களா? அவ்வளோதான். அது ஸ்கூல் புக்கில் மனத்துக்கண் வாசல்நாதா அனைத்தரன் ஆகல வினைவரும் அழுக்கார் ஆவார்கள் என்ன சொன்னாங்க இழுக்கா என்றதழகும் நாலு இதை மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ரெண்டு திருக்குறள் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், சரிங்களா? அறன் வலியுறுத்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான அதிகாரம் தான். ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் இருக்க வேண்டிய ஒரு பண்பு அறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான இதுதான், சரிங்களா? அதெல்லாம் வந்து பார்த்தா அறன் வலியுறுத்தல் முடிஞ்சது. அடுத்த அதிகாரத்தில் அடுத்தடுத்த அதிகாரம் நான் வந்து பார்த்தா உங்களுக்கு கொடுக்குறேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். திருக்குறள் வந்து பார்த்தா கண்டிப்பாக பத்து கொஸ்டின் இருக்கும்பா சொல்லிட்டேன், முதல்லயே சொல்லிகிட்டே தான் வரேன், நானும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். பத்து பத்து கொஸ்டின் திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் ஈஸின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஈஸினா அது எப்படிலாம் இருக்குன்னு பாருங்கள். ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். திருக்குறள்லேயே நீங்கள் எவ்வளோ பேர் மாட்டுதீங்கன்னு குறித்து வச்சுக்கோங்க. அதனால் திருக்குறளை கரெக்டாக படிங்க. திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பொருள் எல்லாமே தெரிஞ்சு படிக்கணும், வச்சுங்களா. நான் சொன்ன மாதிரி சொல் பொருள் தெரிஞ்சுக்கணும், ஏழு சீர் தெரிஞ்சுக்கணும், கருத்துரை தெரிஞ்சுக்கணும். அப்படி படித்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.